அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம் இன்னைக்கு குரல்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்கே பார்க்கலாங்க அதாவது இறைமாட்சி பார்த்தாயிற்று இப்பொழுது பொருட்பாளி நாற்பதாவது அதிகாரம் கல்வி பார்க்க போகிறோம் அறிவுதானே வர வேண்டும் எதற்காக கல்வியை இந்த இடத்தில் வைத்தார் திருவள்ளுவர் என்று எண்ணக்கூடும் அறிவு வெளிப்படுவதற்கு காரணமாக கல்வி இருப்பதினால் காரணமான கல்வியை முன்வைத்து காரியமான அறிவை பின் வைக்கவிருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள் நிர்வாகம் பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம் சரி நிர்வாகம் இங்கே எங்கே வருகிறது என்று தோன்றும் அதாவது கல்வியும் அறிவும் நிர்வாகத்திற்கு முக்கியம் என்றபடியால் தான் இந்த இடத்தில் கல்வியை வைத்திருக்கிறார் இந்த குரலுக்கு சிறப்பு அம்சம் ஒன்று உண்டு துணைக்கால்கள் வராது இந்த குரலில் காரணம் என்னவென்று பார்த்தால் கல்வியை கசடர கற்றால் யாருடைய துணையும் இல்லாமல் சொந்த காலில் நிற்க முடியும் என்பதற்காக அவ்வாறு அமைத்திருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்று ஒன்று கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக கல்வி கற்க நல்ல நூல்களை குற்றமர கற்க வேண்டும் அவ்வாறு கற்ற பிறகு அந்த கல்விக்கு தகுந்தவாறு நெறியுடன் வாழ வேண்டும் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் என் எழுத்து என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது நம்முடைய தமிழ் பெரியவர்கள் அறிவு தரக்கூடிய கல்வியை இரண்டாக பிரித்தார்கள் ஒன்று என் மற்றொன்று எழுத்து மனிதனின் இயக்கம் இரண்டாக நடைபெறுகிறது ஒன்று புத்தியால் நடைபெறுகிறது மற்றொன்று மனதால் நடைபெறுகிறது புத்தியால் நடைபெறக்கூடியது அறிவு மனதால் நடைபெறக்கூடியது உணர்வு இந்த இரண்டுக்கும் கல்வி பயன்பட வேண்டும் என்று எண்ணி பெரியோர்கள் கல்வியை அவ்வாறு அமைத்தார்கள் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்று தொன்னூற்று இரண்டு என்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிருக்கு எண் எழுத்து எனப்படும் கண்களை பெற்றவர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்பதே தன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் முந்தைய இரண்டு குரல்களில் கல்வியின் முக்கியத்துவம் பார்த்தாயிற்று எழுத்தும் கண் என்று குறிப்பிட்டிருந்தார் இந்த குறளில் எண்ணும் எழுத்தும் கல்லாதவர்கள் முகத்தில் இருப்பது கண்ணில்லை இல்லை புன் என்று குறிப்பிடுகிறார் ஓமையை ஆழ்ந்த விளக்கத்துடன் விளங்கப்படுத்துவதில் திருவள்ளுவருக்கு நிகர் திருவள்ளுவர் தான் குழந்தைகளுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை இவ்வாறு கூறி நாம் புரிய வைக்க வேண்டும் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்று தொன்னூற்று மூன்று கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் கற்றவரே கண்ணுடையவர் கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் என்பதே இந்த குரலில் என்று பார்க்கலாம் அதாவது கல்வியின் முக்கியத்துவம் பார்த்தாயிற்று கல்வியை எவ்வாறு படிக்க வேண்டும் எப்படி படிக்க வேண்டும் என்று கூறியவர் இந்த குரலில் கல்வி கற்றவரின் லட்சணம் பற்றி கூறப்போகிறார் கல்வி ஒருவரை உயர்த்தவும் செய்யும் தாழ்த்தவும் செய்யும் இதனால் தான் ஞானியர்கள் ஓரளவு கல்வியை வெறுத்தார்கள் புத்தியில் கல்வி ஏற ஏற ஆணவம் தலைக்கேறிவிடும் நான் பெரியவன் எனக்கு ஒப்பானவர்கள் வேறு யாரும் கிடையாது என்ற ஆணவம் வந்துவிடும் இது பிழையான கல்வி என்று குறிப்பிடுகிறார் கல்வி புத்தியில் ஏற ஏற அன்பு வளர வேண்டும் அதுதான் நல்ல கல்வியாம் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்று தொன்னூற்று நான்கு ஒப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் மகிழ்ச்சி பொங்கிட சேர்ந்து பழகவும் பிரிகின்ற தருவாயில் மனக்கலக்கத்தை அடைவதும் அறிவில் சிறந்தோர் பண்பாகும் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் எதை குறைப்போகிறார் என்று பார்க்கலாம் கல்வியின் முக்கியத்துவம் பார்த்தாயிற்று இந்த குரலில் எவ்வாறு கல்வி கற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் ஓமையாக ஒன்றை குறிப்பிடுகிறார் அதாவது வறுமைப்பட்ட ஒருவன் அவனுடைய மனதில் எப்பொழுதும் ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும் எப்பொழுது வறுமை நீங்கும் எவ்வாறு நீங்கும் யாரால் நீங்கும் என்று ஓடிக்கொண்டிருக்கும் இது இயல்புதான் அவன் செல்வனிடம் போய் நிற்கும் பொழுது உதவி கேட்டு நிற்கும் பொழுது அவன் எது சொன்னாலும் அதை பொறுத்து கொண்டு அந்த உதவி பெறுவதில் குறியாக இருப்பான் அதுபோல் கல்வி கற்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்றி உடையார் முன் இல்லார் போல் ஏ கச்சும் கற்றார் கடையரை கல்லாதவர் செல்வர் முன் வறியவர்கள் போன்று கல்வி கற்க வேண்டும் ஆசான் முன் பணிந்து விரும்பி கல்வி கற்க வேண்டும் அவ்வாறு கற்றவரே கற்றவர் கல்லாதவர் இழிவானவர் என்பதே இதன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் அதாவது கல்விக்கும் அறிவுக்கும் உள்ள தொடர்பு பற்றி இந்த குரலில் ஓமை மூலம் குறிப்பிட போகிறார் மணர்கேணி என்பது ஒரு தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய இடம் அதை தூறு வார வார தண்ணீர் மேல் வரும் இப்பொழுது நாம் அதை செய்வதே கிடையாது இந்த காலகட்டத்தில் அதுபோல கல்வி என்பது அறிவை வெளிப்படுத்தும் கருவி என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்று தொன்னூற்றி ஆறு தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு ஊற்றினை தோண்ட தோண்ட தண்ணீர் மேல் வரும் அதுபோல் கற்க கற்க அறிவு பெருகும் என்பதே தன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் முந்தைய குரலில் படிக்க படிக்க அறிவு ஊறும் என்று குறிப்பிட்டிருந்தார் இந்த குரலில் படிப்புக்கு முடிவு கிடையாது படித்துக்கொண்டே இரு என்று குறிப்பிடுகிறார் நாம் சாப்பிட சாப்பிட பசி வரும் சாப்பிட்டு முடித்தவுடன் பசி ஆறிவிடும் பிறகு பசியே வராது என்பது கிடையாது அல்லவா அதுபோல படிப்பு என்பது பசியாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார் படித்துக்கொண்டே இரு என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் முன்னூற்றி தொன்னூற்றி ஏழு யாதானும் நாடாமால் ஊராமால் எண்ணொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு கற்றவனுக்கு எல்லா ஊர்களிலும் எல்லா நாடுகளிலும் சிறப்பு என்கின்ற பொழுது சாகின்ற வரை ஒருவன் கல்வி கற்காமல் இருப்பது ஏன் என்பதே தன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் ஏதோ ஒரு பிறவியில் நாம் ஒரு வினையை செய்தால் அது நல்வினை தீவினையாக நம்முடைய ஆன்மாவில் பகிர்ந்து பாவ புண்ணியங்களாக வரும் என்று நாம் பார்த்திருக்கிறோம் அதுபோல்தான் கல்வி என்று இந்த குரலில் குறிப்பிடுகிறார் கல்வி என்பது அறிவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கருவிதான் அந்த கல்வி அறிவில் பதிந்து நம்முடன் கூடவே சேர்ந்து வருமாம் ஏழு பிறவிக்கும் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து ஒரு பிறவியில் ஒருவன் கல்வி கற்றால் அது ஏழு ஏழு பிறவிக்கும் உதவும் என்பதே தன் பொருளாகும் இந்த குரலில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் ஒவ்வொரு குரலிலேயும் கல்வியின் சிறப்புகளை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறார் படிப்பதினால் ஏற்படும் நன்மை என்ன படிக்க ஏற்படும் நஷ்டம் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் இந்த குறளில் கல்வியின் ஆற்றலை பற்றி கூறப்போகிறார் நாம் ஒன்றை படிக்கிறோம் அதனால் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படும் அந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிரும் பொழுது அவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி ஏற்படும் என்று குறிப்பிடுகிறார் இதுதான் கல்வியின் சிறப்பம் இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் முன்னூற்று தொன்னூற்றி ஒன்பது தாமின் உருவது உலகின் புறங்கண்டு காமொருவர் கற்றறிந்தார் தாம் கற்ற கல்வியால் இன்புறுவதைக் கண்டு உலகமும் இன்புறும் இதனால் கற்றறிந்தவர்கள் கல்வியை மேலும் விரும்புவர் என்பதே இதன் பொருளாகும் நிறைவு குரலில் இருக்கிறோம் நானூறாவது குரல் எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது நானூறாவது குரலை நான் நெருங்கிவிட்டேன் திருவள்ளுவரின் ஆசியும் கடவுளின் அருளும் உங்களின் ஆதரவும் இருப்பதனால்தான் இந்த சேவையை தொடர்ந்து செய்ய முடிகிறது தொடர்ந்து ஆதரவு அளித்துக் கொண்டே இருங்கள் இந்த குரலில் திருவள்ளுவர் அவர்கள் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம் அதாவது கல்வியின் மகிழ்ச்சியை பற்றி முந்தைய குரலில் பார்த்தாயிற்று இந்த குரலில் செல்வம் எல்லாம் செல்வமே கிடையாது கல்வி செல்வம் தான் மிகப்பெரிய செல்வம் என்று குறிப்பிடுகிறார் நம்மிடம் செல்வம் இருக்கிறது கல்வி இருக்கிறது செல்வத்தை களவெடுப்பார்கள் பங்கு கேட்பார்கள் ஆனால் கல்வியை அவ்வாறு கேட்கவே முடியாது செல்வம் கொடுக்க கொடுக்க குறையும் கல்வியை கொடுக்க கொடுக்க பெருகும் என்று குறிப்பிடுகிறார் இன்று நாம் பார்க்க வேண்டிய குரல் எண் நானூறு கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை கல்வியே சிறந்த செல்வம் ஆகும் அதற்கு ஒப்பான செல்வம் ஒன்றும் இல்லை அதற்கு அழிவு கிடையாது என்பதே தன் பொருளாகும் நாளை சந்திப்போம் நன்றி வணக்கம்